TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிக மிக அவசியங்க. TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுடைய இரண்டாயிரத்தி பதிமூன்றுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா பத்து ஆண்டுகளாக போராடிட்டே இருக்காங்க. அந்த பத்து ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சிஸ் எதுவுமே இல்லை. ஸோ டோட்டலாக TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் பத்து ஆண்டுகளாகவே குழப்பத்தில் இருக்காங்க. இந்த பத்து ஆண்டுகள் குழப்பத்தில் இருக்கிற ஆசிரியர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய வந்து கேசஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணாங்க. மின்னல் ரவி உள்ளிட்டவர்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா TET தேர்ச்சியில் தேர்ச்சி பெற்ற ஒரு சில நானூறு ஆசிரியர்கள். அது அது மட்டுமே கிடையாது, பல்வேறு தரப்பட்ட வழக்குகள் ஆங்காங்கே தொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதோடைய இறுதி கட்டத்தில் நாம் தற்சமயம் இருக்குங்க. முதற்கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த நானூறு பேருக்கு பணி நியமன ஆணைகள் எப்போ வழங்க போகிறாங்க அப்படின்ற ஒரு குழப்பத்தோட மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ நானூறு பேருக்கு நிச்சயமாக பணி நியமன ஆணைகள் வழங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. இதற்குண்டான அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலமாக மட்டுமே வெளியிடப்படும். ஸோ கோர்ட்டோடைய இறுதி தீர்ப்புக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்க இந்த தருணத்தில் இறுதி தீர்ப்பு எப்படியெல்லாம் இருக்கும், யாருக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்ட்டு நிறைய தரப்பு மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. எங்களுக்கு சாதகமாக வருமா? ஸோ நானூறு பேருக்கு சாதகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்ட்டு நிறைய வந்து பார்த்திங்கன்னா கல்வியாளர்கள் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆல்ரெடி இந்த கேசஸ் வந்து பார்த்திங்கன்னா பத்து ஆண்டுகளாகவே போயிட்டுருக்கு. அதனால் இந்த பணி ஆணையை கொடுத்தா இதை மேற்கோள் காட்டி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பணி பெற்றுவாங்க அப்படின்ட்டு இதை வந்து ஹோல்டிங் பண்ணி வச்சிருக்கிறதாக சில தகவல்கள் வந்திருக்குங்க. அதே போல் தலைமை ஆசிரியருடைய பதவி உயர்வுக்குண்டான வழக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்று வந்திருக்கு. இதற்குண்டான ஒரு தீர்ப்பு இன்று மாலைக்குள்ளார நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். அதிகாரப்பூர்வ அப்டேட்டாக நமக்கு அரசாணை ஏதாச்சும் வெளியிட போகிறாங்களான்ற தகவலும் நம்ம சேனலில் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்படும். அது மட்டுமே கிடையாது, TET TRB PGTRBக்கு உண்டான மெட்டீரியல்கள், அந்த பிடிஎஃப் வடிவில் இருக்கிற மெட்டீரியல்கள் அனைத்துமே உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படும். கவலையப்பட வேண்டாம். டி TN TET PGTRB vacancies பற்றிய அனைத்து தகவலும் நம்ம நம்ம சேனலில் உங்களுக்கு தெரிவிக்கப்படும். வீடியோ பிடித்திருந்தால் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.